ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும்னு அவசியம் இல்லை, சாதாரண பாஸானவனாக இருந்தால் போதும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
லைட்டாக அப்படி பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டோம்னா பரவாயில்லப்பா, நாங்களும் ஏதோ செஞ்சோன்ற ஒரு இது இருக்கும்.
பாரம்பரிய கலைகளை பாதுகாக்கணும்னா கடுமையாக வேலை செய்யணும். அதுக்கு கையேந்தி தான் வேலை செய்யணும்னா நாங்கள் தயாராக இருக்கோம்.
Sail Foundation's in Golden Heart Awards. இது மனிதம் போற்றும் மகத்தான மேடை. Title Sponsor Medimix, Co-presented by DAC Developers மற்றும் AK Thanga Maligai, Co-sponsored by One Company மற்றும் Anuj Tiles, Powered by Lion Dates Syrup, Gold Winner, Lotte India மற்றும் Maali and Manvi Movie Makers, Associate Sponsor DNC Chits, Pothys, Dot School of Design மற்றும் Memory Basket, Goodwill Sponsor Success Shipping, Anil Foods, Rela Hospital.
Hi, நான் உங்கள் லோகேஷ் அஜில்ஸ், 11 படத்தோட director. First time Indian OTT ஹிஸ்ட்ரியில் ஒரு படத்தை டேரக்டோட டிகோட் பண்ண போகிறோம்.
அண்ட் இந்த விருதினை வழங்குவதற்காக முதல்ல the king of screenplay இயக்குனர் பாக்யராஜ் சார் ஒரு பெரிய கைத்தட்டலோட welcome பண்ண போறோம். Please put your hands together for our dearest Bhagyaraj sir. And அவருடன் உண்மையிலேயே பச்சை வளையலுக்கு அவ்வளோ அழகு சேர்த்த பேரிலே வெற்றி கொண்ட vetrimaaran சார் அவர்களையும் மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். Bhagyaraj sir and Vetrimaaran sir to please join us on stage. Two icons, two legends of Tamil cinema இந்த மேடையில் நிற்கும்போது கூஸ்பம்ப் மொமெண்ட் கண்டிப்பாக இருக்கும். This moment is only going to elevate even more. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு BEMEல கோல்டு மெடலிஸ்டாக இருந்தவர், இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ண பல கலைஞர்களை நம்ம பார்த்தோம். ஆனால் நிறைய கலைஞர்களுடைய குழந்தைகளுடைய படிப்பை எடுத்து நான் படிக்க வைக்கிற கலையும் கான்சென்ட்ரேட் பண்ணட்டும் அப்படின்னு கான்ஸ்டன்டாக சப்போர்ட் சிஸ்டமாக இருந்தவர். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு லயோலா கல்லூரியில விஸ்காம் அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த என்டையர் சிலபஸ்ல கான்ட்ரிபியூட் பண்ண ஒரு மிகப்பெரிய உள்ளத்தை தான் இந்த மேடையில கௌரவிக்க போறோம். Please put your hands together Kaleeswaran ஐயா அவர்களுக்காக. ஐயா, வாழும் ஒவ்வொரு நாளுமே சாதனை படைத்துக் கொண்டிருக்கும் ஒரு மனிதருக்கு மட்டும்தான் அந்த வாழ்நாள் சாதனையாளர் விருது. இன்னைக்கு நீங்க இந்த விருது வாங்கும்போது அப்படி ஒரு மகிழ்ச்சி அரங்கத்துல இருக்கவங்க எல்லாருக்குமே இருக்கு. அதுல ஸ்பெஷலா DAC Developers சார்பாக Sathish sir, I request you to please join us. ஏன்னா இந்த விருது அனௌன்ஸ் பண்ற டைம்ல you are so happy. I request you to join us.
காளீஸ்வரன் ஐயா, நீங்க பேசுறதுக்கு முன்னாடி ஐயா உங்களை பத்தி ரொம்ப ரொம்ப ஆசையாக செயல் ஃபவுண்டேஷனோடைய மெம்பர்ஸ் எல்லாருமே ஒரு ஏவி பண்ணியிருக்காங்க. அந்த ஏவியை பார்த்துடலாம் ப்ளீஸ்.
கல் தோன்றா மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழினம். வந்தாரை வாழ வைத்து அவர்களின் சுகதுக்கங்களில் பங்கெடுப்பது நம் குணம். உலகுக்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த உன்னதமானவர்கள். அனைத்து உயிர்களின் மீதும் அன்பை செலுத்தச் சொன்ன புனிதமானவர்கள். இந்த குணங்களை தாண்டி தமிழர்களிடமிருந்து பிரிக்க முடியாத ஒன்று கலை. அதில் அனைத்திலும் தமிழ் சமூகத்தின் இடம் முதல் நிலை. இன்று நமக்கு தெரிந்த நடனம், பாடல் என அனைத்து கலைகளுக்கும் தமிழ் மண்ணே ஆர்ஜின். உணர்வுகளில் உற்பத்தியாகி உயிரோடு வைத்துக் கொள்ளும் கலையே இவருக்கு Oxygen. பொறியியல் படிப்பில் தங்கப்பதக்கங்கள் பெற்றிருந்தும் பொறுத்து கொள்ள முடியாமல் வெடித்து வெளியே வந்தது கலையின் மீதான காதல். ஒடுக்கப்பட்டவர்களின் வலியின் சத்தத்தை மறைத்து வைத்தவர்களின் காதுகளை கிழித்து தொங்கவிட்டது இவரின் பாடல். ஆவண கொலைகள், இயற்கை சூறையாடல்கள், சமூக சீர்கேடு, ஆரோக்கியத்தை பற்றிய விழிப்புணர்வு என போராடும் சமூகத்தின் புரொடெக்டர். எதிர்ப்புகள் எக்கச்சக்கமாய் வந்தாலும் அதை திருப்பி கொடுக்கும் ரிஃப்ளெக்டர். 1000 ப்ராப்ளம்ஸ் இங்க இருக்குது பிழையாக, அதை இவர் சால்வ் செய்வது கலையின் வழியாக. தமிழ் சமூகத்தின் அடையாளம், பாரம்பரியம், மரபு, பண்பாடு என எதையும் விடவில்லை. அண்ணாந்து பார்க்கும் வானத்தை மட்டும்தான் நீங்கள் தொடவில்லை. காஸ்ட்லி உடைகள் இல்லை, கண்கவர் ஆபரணங்கள் இல்லை. உங்கள் தோற்றமோ எளிமை, கண்களில் பயமில்லை, கால்கள் நடுங்கியதில்லை, குரலில் தெரியுது உங்கள் வலிமை. ஒப்பாரி பாடல்கள் மூலம் ஒடுக்கப்பட்டவர்களின் நிலையை உணர்த்தினீர்கள். ஓய்வின்றி ஒவ்வொருவருக்குள்ளும் விழிப்புணர்வை புகுத்தினீர்கள். புற்றுநோய் அறிகுறியோ HIVயின் தொற்றோ நீங்கள் வகுத்த வழிமுறைகளில் மக்களுக்கு கிடைத்தது அதை பற்றிய பேசிக் நாலேஜ். படிக்க தெரியாத பாமரனுக்கும் பக்குவமாய் பாடலில் புரிய வைக்கும் ஹியூமன் காலேஜ். பிள்ளையார் சுழி போட்டு நீங்கள் உருவாக்கிய விழிப்புணர்வு புரட்சியால் புள்ளிராஜாவுக்கு கூட எய்ட்ஸ் வரவில்லை. இதுவரை நாங்கள் அதற்காக நன்றியை தவிர வேறொன்றும் தரவில்லை. உரிமை குரலை உரக்கச் சொல்லும் ஹை குவாலிட்டி ஸ்பீக்கர், கடை கோடி கிராமத்தில் இருக்கும் பிரச்சனைகளையும் சுட்டிக்காட்டும் பெர்மனன்ட் மார்க்கர், இந்த மண்ணையும் மக்களையும் மேம்படுத்த கலைகளை கற்றுக்கொண்டே இருக்கும் ரீடர், கலையை உயிராய் மதிப்பவர்களின் மதிப்பிற்குரிய லீடர். மெலடியில் மெசேஜும் ஃபோக்கில் போராட்டங்களையும் அடக்கியதே உங்கள் ஃபார்முலா. கரகம், வில்லுப்பாட்டு, தெருக்கூத்து என அனைத்துமே சிரமமில்லாமல் ஆடுகிறீர்கள் நார்மலா. பணம் சம்பாதிக்க உங்கள் முன் நின்றது 1000 பஸ். மனிதனை சம்பாதிக்கும் மகத்தான கலை நீங்கள் தேர்ந்தெடுத்த ரியல் டைம் சிலபஸ். எங்களுக்குள் எரிய தொடங்கி இருக்கிறது உங்களுடைய தாட். நம்பிக்கை இருக்கோ இல்லையோ என்றும் உங்களுடன் இருக்கட்டும் காட். கொடுத்தீர்கள் பாடல்களில் பவர், பர்ஃபார்மன்ஸில் புரொட்டஸ்ட். படுத்துறங்கும் நேரம் தவிர வேறெதுக்கும் விட்டதில்லை ஒரு ரெஸ்ட். தன்னை சார்ந்த கலைஞர்களுக்கும் அவர்களின் குடும்பத்திற்கும் சேர்ந்து உழைக்கும் பியூட்டிஃபுல் ஹார்ட். உங்களால் உயர்ந்தவர்கள் இன்று பல பெரிய துறைகளில் இருக்கிறார்கள் ஒரு பார்ட். கம்ப்யூட்டர் படித்தவன் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறான் என்று கூறும் சமூகத்துக்கு நான் உரக்கச் சொல்ல விரும்புகிறேன், கலையை படித்தவன் இன்று கோடிக்கணக்கான மக்களை சம்பாதித்திருக்கிறான் என்று. அதற்கு ஒரு சான்றாய் திரு காளீஸ்வரன் ஐயா அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது செயில் ஃபவுண்டேஷன்ஸின் golden heart awards.
I'm also going to request Mr. Madhukesh on behalf of Maali and Manvi Movie Makers to join us on stage. And இந்த அழகிய மொமெண்ட், நான் ஒண்ணுமே இல்லைங்க, அவர் பேர் மட்டும் சொல்றேன். திருப்பியும் காளீஸ்வரன் ஐயா, உங்களுக்கு எவ்வளோ லவ் அவ்வளோ இருக்குயா, அவ்வளோ இருக்கு உங்க மேல. எல்லாருக்கும் பிரியம். பெரிய கைத்தட்டல் இந்த மனிதருக்காக. என்றென்றும் உங்களுடைய இந்த கலை, நீங்க கலைத்தாயின் செல்ல பிள்ளையாக இருந்து கொண்டே இருக்கணும் தான் எங்களுடைய ஆசை ஐயா. இப்போ உங்ககிட்ட இருந்து உங்களுடைய அன்பான வார்த்தைகள்.
வணக்கம். அதாவது பேச வார்த்தைகள் வரமாட்டேங்குது. ஏன்னா ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்தவன் நான். காட்டுப்புறம் அப்படின்னு ஒரு ஊர். எங்கள் அப்பா ஒரு கலைஞர். இன்னும் சொல்லப்போனால் சிவாஜியோடு நடித்த கலைஞர். அந்த கலைஞருடைய பையன் நான். சிவாஜிக்கு மேக்கப் போட்டுட்டு அவர் மேக்கப் போட்டு பெண் கலைஞராகவே நடிச்சிருக்காங்க. அப்பா சாகும்போது ஒன்றே ஒன்று தான் சொன்னார், உன்னை நான் இன்ஜினியரிங் வரைக்கும் படிக்க வச்சுட்டேன், அது சும்மா, ஆனால் நீ கலைஞர்களை படிக்கணும் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கு வரைக்கும் கலைஞர்களை படித்து கொண்டிருக்கிற ஒரு சாதாரண மனிதன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது Sail Foundation இந்த விருதை. குறிப்பாக எங்கள் கல்லூரிக்குள்ளே என்னுடைய மாணவராக இல்லாட்டாலும் கல்லூரிக்குள்ளே சுற்றி சுற்றி வந்த vetrimaaran கையாலையும், அதுக்கப்புறம் நான் பார்த்து வியந்த சினிமாவுக்கு வரணும்னு ஆசைப்பட்டு பார்த்த மரியாதைக்குரிய பாக்கியராஜ் சார் கையாலையும் விருது வாங்குறது நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஒரு சாமானியனை தேடி கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நான் ஒரு 1500 பேருக்கு மேலே படிக்க வச்சுருக்கேன். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் கையேந்தி தான் அவங்கள நான் படிக்க வைக்கிறேன். நான் பெரிய அகரம் ஃபவுண்டேஷன், அப்புறம் மாற்றம் ஃபவுண்டேஷன், அப்புறம் ஆனந்தம் ஃபவுண்டேஷன், முகவரிகள் ஃபவுண்டேஷன்லாம் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அந்த உட்காந்துருக்கா பாருங்கள் உமர், ஒவ்வொரு வாரமும் என் ஹாஸ்டலில் இருக்கிற குழந்தைங்களுக்கு சிக்கன் போடணும்னு அவர்கிட்ட தான் கேட்பேன். இன்றைக்கி வரைக்கும் பிரியாணி கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு மாபெரும் மகான். ஏன் 2019-20 3 பிள்ளைங்களுக்கு படிக்க ஃபீஸ் இல்லை, மெசேஜ் தான் போட்டேன் வெற்றிக்கு, 3 பேருக்கும் ஃபீஸ் கட்டினார். எப்போவுமே அவர் கட்டுவார். நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. இந்த பிளாக் ஷீப்பில் அந்த விக்கி கூட ஃபஸ்ட் டைம் ஒரு 6 குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் நான் காலையில் லாஸ்ட் டேட்டு அவர் தான் ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு ஏற்பாடு பண்ணார். ஒவ்வொருத்தரும் என்னுடைய வாழ்க்கையில் பெரிய பயணத்தில் இருக்காங்க, அது மறக்கவே முடியாது. எங்களுடைய முக்கியமான விஷயம் என்னென்னா, இதன் மூலமாக நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, என்னுடைய மாணவர்கள்லாம் அங்கே வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க நாங்கள் படிக்க வைக்கிற நாட்டுப்புற கலைஞருடைய குழந்தைங்க இருக்காங்க. முத முதல்ல நான் படிக்க வச்ச குழந்தை, நான் பெருசாக அவங்கள டாக்டர் இன்ஜினியர்லாம் படிக்கணும், ஏன்னா என்கிட்ட வர குழந்தைங்கன்னு உங்களுக்கு தெரியும், ஆவரேஜாக தான் இருப்பாங்க. ஏன் ரெண்டு அட்டை வாங்கினவங்களாம் இருப்பாங்க, அவங்கள தான் நான் படிக்க வைக்கிறேன். பல முறை அவங்கள்ட்ட நான் தான் சொல்லுவேன், நீ வந்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும்னு அவசியம் இல்லை, மதிப்புமிக்க கலைகளை ஆராதிக்கிற சாதாரண பாசானவனாக இருந்தால் போதும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். முதல் கரகாட்டம் ஆடி பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணு இன்றைக்கி மானாமதுரையில் தாசில்தாராக இருக்காங்க. ஒரு கரகாட்ட கலைஞர் தாசில்தாராக இருக்காங்கன்னா அதுதான் எங்களுக்கு பெருமை.
நிறைய கலைஞர்கள் குழந்தைங்க அங்கங்கே இருக்காங்க. நான் சொல்கிறது அதுதான், நீ ஃபஸ்ட்டு மார்க் வாங்கணும்னு அவசியம் இல்லை, உங்கள் அப்பா அம்மாவுடைய கலைகளுக்கு அதை மீட்டுருவாக்கம் செய்யக்கூடியவனா வா அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் 1024 கலைகள் இருந்த தமிழ்நாட்டில் இந்த கலைஞர்களுடைய குழந்தைகள் தான் 527 கலைகளை லயோலா கல்லூரியில் நான் ஒன்று 30 வருஷம் வேலை பார்த்தேன். நான் ரிட்டையர் ஆகிட்டேன் இப்போ. அந்த கலைகளை இது பண்ணாங்க. ஒவ்வொருத்தரும் இந்த கலைஞர்களை ஆராதிக்கணும். பாலச்சந்தர் படத்தில் கடைசியில் சொன்னது மாதிரி எங்கேயாவது பஸ் ஸ்டாண்ட்லேயோ எங்கேயோ ஒரு ஆஸ்பத்திரிலையோ கோயில் வாசல்லையோ யாராவது உரிமையோ தவிலோ கொட்டோ நாதஸ்வரமோ பம்பையோ அல்லது பெரிய வச்சிருக்கக்கூடிய ஓங்காவோ ஊதிக்கிட்டு இருந்தால் நாட்டுப்புற கலைஞர்களாக இருப்பாங்க. அவங்க குழந்தைங்க படிக்காமல் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும். அந்த விருது Sail Foundation உடைய நம்முடைய யஸ்வந்தோ அல்ல எனக்கு சொன்ன மரியாதைக்குரிய நந்தகுமார் சாரோ, என்னை அறிமுகப்படுத்தின இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஆனந்தமாக என்னைய பெரிய குரலில் சொன்ன மரியாதைக்குரிய சகோதரியோ, எல்லாருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள் தான். தமிழ்நாட்டு பாரம்பரிய கலைகளை பாதுகாக்கணும்னா கடுமையாக வேலை செய்யணும். அதுக்கு கையேந்தி தான் வேலை செய்யணும்னா நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் கொடுக்கறதுக்கு தயாராகணும். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி. Bhagyaraj sir, a few words please. உங்ககிட்ட இருந்து ஒரு சில வார்த்தைகள்.
மரியாதைக்குரிய Sail Foundation அவங்க நடத்துகிற இந்த GOLDEN HEART AWARDS இந்த விழாவில் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த விழாவுக்கு பொறுப்பாளர்களுக்கும் அவங்களுக்கு உறுதுணையாக இருந்தவங்களுக்கும் ஸ்பான்சர் கொடுத்தவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த விழாவில் வந்து கலைஞர்களை வந்து சிறந்த அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு அவார்டு கொடுக்குறாங்க, அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதில் நம்ம டாக்டர் காளீஸ்வரன் அவர்கள், vetrimaaran அவர்கள்லாம் இருக்காங்க. ஸோ இதில் கலந்துக்கிறதுக்கு இவ்வளவு உற்சாகப்படுத்திட்டு உங்களுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கணும். விஜிபிக்குள்ளே ஷூட்டிங்க்கு அதுக்கெல்லாம் போகும்போது நுழையும் போதெல்லாம் அந்த கேட்டில் ஒரு ஆள் நிறுத்தியிருப்பாங்க. அவர் என்னென்னா, அவரை ஏதோ ஒரு விதத்தில் சிரிக்க வச்சுட்டாலோ ஏதாவது ஒன்று பண்ண வச்சுட்டாலோ ப்ரைஸு அப்படிங்கிற மாதிரி அவர் முன்னால் எழுதி போட்டிருப்பாங்க. ஏதாவது விதத்தில் அவர் சிரிச்சிட மாட்டாங்களா அப்படின்னு என்னென்னவோ சொல்லி என்னென்னமோ சேஷ்டைகள் பண்ணுவாங்க. ரொம்ப கஷ்டம், ஏன்னா அவங்க அவ்வளோ ட்ரைனிங்கு. எனக்கு இப்போ என்னென்னா அந்த காம்படிஷனை விட ஒரு ஆளை நிறுத்தி இந்த நாட்டுப்புற கலைஞர்கள் இந்த ரிதம் இருக்க ஒருத்தர் நிறுத்திட்டு இந்த ரிதம் அடிக்கும்போது உங்ககிட்ட கையோ காலோ தலையோ ஷேக்காகாமல் இருந்துட்டா ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப கஷ்டம். அதை கேட்கும்போது நம்மள அறியாமையே நம்ம பாடியில் வந்து அந்த ஆட்டங்கள் அப்படிங்கிறது வந்துடும். நான் சின்ன வயசில் வந்து இந்த மாரியம்மன் திருவிழா 10 நாள் 15 நாள் இப்படியெல்லாம் ஒரு வாரம் இப்படியெல்லாம் மாரியம்மன் திருவிழா நடத்துவாங்க. அங்கே போனால் இந்த கம்பம் நட்டிருப்பாங்க, அதை சுற்றி ஒரு வாரத்துக்கு டெய்லி சாயங்காலமான எல்லாம் ஆடிட்டு இருப்பாங்க. அப்புறம் தான் அந்த திருவோடு எடுத்து எல்லாம் ஆடிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த மெயின் ஃபங்க்ஷன். இதில் போய் அந்த கம்பத்தை சுற்றி ஆடுறதுல எனக்கு ரொம்ப அலாதியான இன்பம். அது அவங்க அடிக்கடிக்கு அவங்களோட சேர்ந்து ஆடினோம்னா என்ன அடிக்கிறதுக்கு எங்கள் அண்ணன் துரத்திட்டு வருவார். ஸோ அந்த மாதிரி அது வந்து சின்ன வயசுலேருந்தே அந்த ரிதம் அப்படிங்கிறது வந்து அதை கேட்கும்போதே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதில் என்னையோ நம்மளறியாமல் நம்ம பாடியில் ஒரு வைப்ரேஷன் அப்படிங்கிறது வரும். ஸோ அப்படிப்பட்ட நாட்டுப்புற கலைஞர்களை வந்து எத்தனையோ பேர்த்த வந்து இவர் வந்து அவ்வளோ தூரம் அவங்கள எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுத்து இவங்களை எல்லாத்தையும் அரவணைச்சிட்டு வர்றாரு, அவங்க குழந்தைங்க அவங்க எல்லாத்தையும் படிக்க வைக்கிறாரு அப்படிங்கிறது அது ஒரு கிரேட். அதனால் அவருக்கு தலை சாய்ந்து நான் வந்து அவருக்கு நன்றி வந்து தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக vetrimaaran அவர் சினிமாவில் சாதித்தது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது, அவார்டு வாங்கினது எல்லாத்துக்குமே அவர் தான் யாருங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டார். ஸோ எனக்கு என்ன அப்படின்னா, ஒரு சில பேர் அதான் சொல்லுவோம், வள்ளுவர் அதை சொல்லுவார் இல்லையா, பிறக்கும்போதே பேரும் புகழ் அப்படிங்கிறது. அது எத்தனை பேர்த்துக்கு சாத்தியமோ இல்லையோ, சில பேர்த்துக்கு அவங்க அப்பா அம்மா அவங்களுக்கு தெரியும் போலுக்கு, அவன் பிறந்தா அவன் நல்லா வந்துடுவான், நல்லா பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த பேருக்குன்னு ஒரு வீட்டில் வைக்கிறாங்கன்னா அதுக்கு ஏதோ ஒரு மரியாதை இருக்கும். எனக்கு ஊரில் வச்ச பேர் வந்து எங்கள் அம்மா உண்மையிலேயே பாக்யராஜ்னு தான் பேர் வச்சாங்க. நான் சினிமாவுக்கு வந்த உடனே அது ஏதோ பழசாக இருக்குது, என்ன பாக்யராஜ்னு எல்லாம் பேர் வச்சுக்கிட்டு, அதனால் அந்த ஊர் பேரெல்லாம் சேர்த்திக்கிட்டு சொன்னால் தான் அதுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும், அதுதான் ஒரு கௌரவம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு எங்காவது கதை சொன்ன போனால் யாராவது பேர் கேட்டால் நான் கோவை ராஜா அப்படின்னு சொல்லுவார். இப்படியே சொல்லிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் 16 வயதில் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை கிடச்சி ஃபஸ்ட்டு படம் வேலை பார்த்தேன். அப்புறம் டைட்டில் எழுதுறதுக்காக வந்து பாலகுரு சாரு, யோ என்ன வெறும் ராஜன் எழுதுறது என்ன எழுதுறதுன்னா, அப்போ தான் ஒரு செகண்ட் எங்கள் அம்மா பாக்யராஜ்னு ஒரு பேர் வச்சுக்க, அந்த பாக்கியத்தை இழந்துட்டு நம்ம வந்து ராஜன்னு சொல்லி கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க பாக்யராஜ்னு அம்மா வச்ச பேரே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னேன். எங்கள் டைரக்டருக்கு ஒன்றும் புரியல, யோ என்னையா அசிஸ்டன்ட் டைரக்டரில் பாக்கியராஜ்னு யாரோ பேர் போட்டிருக்கு அப்படின்னு. அப்புறம் டைரக்டர் கேட்டோடனே, இல்லை சார் என் பேர் தான் பாக்கியராஜ், எங்கள் அம்மா வச்ச பேர் ஸ்கூல்லேருந்தே ஆரம்பத்துலேருந்தே இதுதான் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ சில நேரங்களில் நமக்கு பேர் வச்சதுங்கிறது பின்னால் வரும்போது vetrimaaran எவ்வளோ வெற்றிகளை சந்திக்க போகிறான்னு முதலே அவங்க அம்மா கெஸ் பண்ணி அவங்க வச்சுருக்காங்க. ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு குழந்தைக்கு செய்யும்போதே இதில் நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் யஸ்வந்த் வந்து சொல்லும் போதெல்லாம் அது ஒரு சந்தோஷமாக இருந்தது. சரி பரவாயில்ல, நல்ல காரியத்தில் நம்மளும் ஆரம்பத்தில் இருந்திருக்கிறோம் அப்படின்ட்டு. இப்போ வந்து அது 10 வருஷத்தில் 100 பேர்த்துக்கு மேலே அதில் வந்து முக்கியமான மெம்பர்ஸாக சேர்ந்துக்கிட்டு எல்லாருமே மெயினாக அந்த குழந்தைகளுக்காக வந்து பண்ணுறது அப்படிங்கிறது இருக்க, அது ஒரு பெரிய சமாச்சாரம். அது ரொம்ப ரொம்ப பூரிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் வந்து இந்த அடையாறில் பழைய வார்டு, 50 வருஷம் பழைய வார்டு, அதை வந்து புதுப்பித்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அது மூலமாகவும் மறுபடியும் நிறைய பேஷண்ட்டுகளை வந்து கேர் எடுத்துக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்படும்போது உண்மையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மீண்டும் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கிற அத்தனை பேர் ஸ்பான்சர்ஸு மற்றவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி. Thank you so much. And sir, பேரிலே வெற்றி கொண்டவர், சொல்லுங்க சார்.
அதுக்கு நான் அப்புறம் வரேன். காளீஸ்வரன் ஐயா வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிற டைம்ஸ்லேருந்தே எனக்கு தெரியும். நான் பாலுமகேந்திரா சாரோட ஒர்க் பண்ணும்போது என் கூட விக்ரம் சுகுமாரன் ஒர்க் பண்ணார். விக்ரம் சுகுமாரனுடைய சித்தப்பா காளீஸ்வரன் ஐயா, அப்போத்துலேருந்தே தெரியும். அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தாங்க, படம் டைரக்ட் பண்ணாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. அதுக்கப்புறம் வந்து அவரோட பேஷன் வந்து ஃபோக் ஆர்ட்டில் இருந்ததால் அதை நோக்கி சின்சியராக ஒர்க் பண்ணாங்க. அண்டு இப்போ அவர் வந்து ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டாரு, நான் இவரை கேட்டேன் கொஞ்சம் கொடுத்தாரு, அவரை கேட்டேன் பிரியாணி கொடுத்தாரு, vetrimaaran உக்கு மெசேஜ் போட்டேன் உடனே கொடுத்துட்டாரு அப்படின்னு. கேட்கும்போது கொடுக்கறது ஈஸி, அது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. அது போய் நின்று அது ஒரு வேலையாக எடுத்து கேட்குறது இருக்கு இல்லையா. ஒரு நாள் மெசேஜ் போட்டார், பதில் போடலை. திரும்ப ஒரு 5 நாள் கழித்து திரும்பி மெசேஜ் போடுவார், திரும்ப அதுக்கும் நம்மளால் பதில் போட முடியல. அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கழித்து மெசேஜ் போடுவார். அப்புறம் அவங்க ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தர் நம்ம ஆஃபீஸ்க்கு வருவாங்க, வந்து இந்த மாதிரி காளீஸ்வரன் ஐயா அனுப்புனாருன்னுவாங்க. ஐயோ நான் மறந்துட்டேங்க. சரி, இப்போது இந்த வேலையை செய்கிறதுக்கு செல்ஃபை தாண்டி வேற ஒன்று பெருசாக இருக்கணும். அதாவது ஒரு பர்சனல் ஈகோவோட அல்லது நம்ம பர்சனலாக நான் யார் தெரியுமா அப்படின்னு நினைக்கிறவங்களால செய்ய முடியாத ஒரு வேலை நீங்கள் செய்கிறது. அதை செய்கிறதுக்கான கரேஜ் ரொம்ப ரொம்ப தைரியம் வேணும். அந்த துணிச்சல், தைரியம், ஒரு பெரிய துணிவு இருக்கணும். அதோடு நீங்கள் அதை செய்கிறீங்க. அண்டு இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து இப்போ உங்களை சப்போர்ட் பண்ணுறதுன்றது வந்து எங்களுக்கு ஷார்ட்கட் தான். இப்போ எங்களுக்கும் செய்யணும்னு ஆசை இருக்கும், ஆனால் செய்ய தெரியாது அல்லது செய்கிறதுக்கான நேரத்தை ஒதுக்க முடியாது. சுயநலத்தோடு நம்ம இருக்கிறவங்க உங்களை மாதிரி ஒருத்தர் செய்யும் போது அப்படி லைட்டாக அப்படி பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டோம்னா பரவாயில்லப்பா, ஒரு ஒரு நாங்களும் ஏதோ செஞ்சோன்ற ஒரு ஒரு இது இருக்கும். அந்த மாதிரி தான் எங்களோட உதவியெல்லாம். எங்களோட உதவிகள் வந்து உங்களுடைய கமிட்மெண்ட்டை டிஃபைன் பண்ணாது. உங்கள் கமிட்மெண்ட் தான் எங்களோட உதவிகளை வந்து டிஃபைன் பண்ணுது. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஸ்பெஷல் பர்சன். அண்டு செயல் ஃபவுண்டேஷனுக்கு வந்து இந்த மாதிரி ஒருத்தருக்கு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு நான் அவங்களுக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இது தேர்வை நான் பாராட்டுறேன். அண்ட் தொடர்ந்து நீங்கள் செயல்படணும், தொடர்ந்து செயல்படணும். நன்றி.
Thank you sir, thank you so much. And இந்த அழகிய தருணத்தில் காளீஸ்வரன் ஐயா, உங்களுக்கு சில பேர் ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க, அதை நீங்களும் பார்க்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
வணக்கம் ஐயா, உங்கள் மாணவன் அபிஷேக் கண்ணன்.
என்னோட பேர் தீபேஷ் சித்ரா.
நான் சோஷியல் ஒர்க்கராக இருக்கேன். டெல்லியில் ரிசர்ச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னோட பெயர் ராஜேஸ்வரி. முதுகலை சமூக பணி பட்டம் முடிச்சுட்டு இப்போ வந்து ஆராய்ச்சியாளர் ரிசர்ச்சரா வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
என்னுடைய பேர் வந்து அமர்நாத்.
நான் ராஜேஸ்வரன், காளீஸ்வரன் ஐயாவினுடைய மாணவன். லயோலா கல்லூரியில் இளங்கலை தமிழ் முதுகலை இதழியல் படித்து முடித்தேன்.
நானும் தோழர் காளீஸ்வரன் அவர்களோட கலைப்பட்டறையில் வளர்ந்த ஒரு மாணவன் தான்.
நான் வந்து சோகமா இருந்தேன். ஏன்டா சோகமா இருக்கேன்னு கேட்டது. நான் வந்து இந்த மாதிரி வந்து என்னால வந்து ஃபீஸ் கட்ட முடியல அப்படிங்கிறப்ப வீடு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க. அந்த ஒரு வார்த்தைக்கோசரம் வந்து 5 வருஷமா என்னை படிக்க வச்சு இப்போ நான் வந்து நல்ல வேலையில இருக்கேன். அதுக்கு முழு காரணமும் நீங்க தான்.
இப்போ வந்து இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பேராசிரியர் காளீஸ்வரன் தான்.
ஐயா மட்டும் என்ன ரெக்கக்னைஸ் பண்ணி எனக்குன்னு இந்த ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி தரலை அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு நானுமே வந்துட்டு இந்த உலகத்துல எங்க இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கே கூட தெரியாம வந்து போயிருந்திருக்கும். ஸோ அந்த விஷயத்துல இந்த இடத்துல நான் வந்து நன்றியும் சொல்லிக்கிறேன். நன்றி ஐயா.
அவர் வந்து இந்த அவார்டு வாங்குறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
நாட்டுப்புற கலைஞர் அவரோட குழந்தைகளை, கிராமப்புறத்தில் இருக்க குழந்தைகளை நகர்ப்புறம் நோக்கி, கல்வியை நோக்கி கொண்டு வரதுல மிக முக்கியமான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்.
ஒரு அவார்டினுடைய ஒரு தனித்துவம் வந்துட்டு எப்போ வந்துட்டு அது உயர்ந்து காணப்படும் அப்படின்னா அந்த அவார்டு வந்து நம்ம யாருக்காக கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் வந்து இருக்கு. ஏன்னா அந்த ஒரு ஒரு டிசர்விங் ஒரு பர்சனுக்கு வந்து அந்த அவார்ட் கொடுக்கும்போது தான் அந்த அவார்டினுடைய முக்கியத்துவம் வந்து போய் சேரும். ஸோ அந்த வகையில இந்த அவார்ட் வந்து ஐயா காளீஸ்வரன் அவர்கள் போறதுல வந்து எனக்கு வந்துட்டு ஒரு சந்தோஷத்தையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய பெருமை வந்துட்டு எனக்கு வந்துட்டு இருக்கு.
Thank you so much Kaleeswaran ஐயா. அண்ட் மீண்டும் ஒரு முறை ஃபார் the man himself ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் சார். இன்னும் நிறைய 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 குழந்தைங்களுக்கு vetrimaaran சார் சொன்ன மாதிரி தான் சார், நீங்கள் மெசேஜ் மட்டும் அனுப்பிச்சா போதும் சார், அப்படியே உங்களுடைய நிழலில் நாங்களும் கொஞ்சம் அந்த நல்ல புண்ணியத்தை வாங்கிக்கிறோம். நன்றி ஐயா, நன்றி நன்றி நன்றி. Thank you so much.
மனிதத்தில் நம்மை திளைக்க வைத்த பல்வேறு உணர்வுகள் கலந்த இவ்விருது விழாவின் முழு தொகுப்பையும் இப்போதே காணுங்கள் Blacksheep Value OTT.